ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா சும்மா ஒரு ரவுண்டப் மாதிரி பார்த்துட்டு வந்துடலாம். என்னென்ன செடிகள் என்னென்ன விதைகள்லாம் முளைச்சிருக்கு அப்படின்றத அடிக்கடி செக் பண்ணிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா நம்ம என்ன போடுறோம் அப்படிங்கிறதே வந்து பேரே மறந்து போயிடுற அளவுக்கு வந்துட்டு விதைகள் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ எது வளர்ந்துருக்கு, எது வளரல, எது எது மறுபடியும் விதைகள் போடணும் அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாமே ஒரு செக்கப் பண்ணிட்டு வந்தாச்சு. செடிகளுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த புளிச்ச மாவு இருக்கு இல்லையா, ஸோ அது கூட தண்ணியை டைலூட் பண்ணி செடிகளுக்கு ஊற்றியாச்சு. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து செடிகள் மேலே இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த மண்ணு கீழே பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த குட்டி குட்டி புழுக்கள் தெரியுதா, பூச்சிகள். ஸோ இந்த பூச்சி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஈரப்பதம் இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரியான பூச்சி வந்து வரும். இது வந்துட்டு நம்ம நல்லா வெயில் எடுத்து வச்சிட்டோம்னு வைங்களேன், பெருசாக இதாகாது. ஆனால் ரொம்ப ஈரப்பதம் இருக்குது, அந்த செடி நல்லா தானே இருக்குது, நம்ம எதுக்கு அதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணாமல் மண்ணுக்கிட்ட இந்த மாதிரியான மண் ஏரியாவில் வந்து பண்ணல அப்படின்னா இந்த பூச்சிகள் வந்து வேரடுகள் நோய் வந்துடும். ஏன்னா இது வந்துட்டு நம்ம இது வேறு கிழங்கு அப்படிங்கிறனால நம்ம வந்து அடிக்கடி செக் பண்ணணும். கிழங்கு மட்டும் இல்லாமல் எல்லா செடிகளுக்குமே ஒரு வாட்டி செக் பண்ணுறது நல்லது. மூடாக்கு வந்து நம்ம வெயில் காலத்தில் போடுறோம் இல்லையா, ஸோ அப்போவும் இந்த பிரச்சனை வரும். நம்ம மூடாக்கே போட்டாலுமே அப்பப்போ எடுத்து அதை க்ளீன் பண்ணி விடுறதாங்க பெஸ்ட்டு. ஸோ ரொம்ப நாளாக இதில் போட்டு வச்சுருந்த சிறகவரை, ஸோ இந்த விதைகளும் வந்து இப்போ போடணும். ஏற்கனவே போன சீசனில் போட்ட சிறகவரைங்க இந்த வாட்டி விதை போடவே இல்லை. நம்ம போடுற விதை பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கிழங்கா இருக்கும். ஸோ அந்த கிழங்கு தான் வந்து இப்போது துளிர்த்து வந்துட்டுருக்கு, மேலே படர்ந்துட்டுருக்கு. பக்கத்துலேயே வந்துட்டு இந்த விதைகளையும் போட்டலாம். ஸோ எந்த விதைகள் வருதோ வளரட்டும் அப்படின்னு போட்ட விதைகள் எல்லாம் வந்து முளைச்சி வந்துடுச்சு. ஆனால் எதில் எது எது போட்டோம் அப்படிங்கிறதே மறந்துச்சுங்க. அந்த பழைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஸோ இந்த தட்டியில் இது போட்டிருக்கோம், இதில் வந்து மரவண்டி போட்டிருக்கோம் அப்படிங்கிறது தெரியுது. இதில் வந்துட்டு கூட இது நெய் மிளகாய் போட்டிருந்தோம், அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாற்று வந்திருக்கு. இது வளர்ந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறமா மாற்றி வச்சுக்கலாம். ஸோ வெண்டைக்காயெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா பெருசாகவே வளர்ந்துருச்சு, இதையும் மாற்றி வைக்கணும். இப்போ வந்து வெயில் தான் வருது, ரெண்டு மூணு நாளாக வெ மழை இல்லை, பட் ஓகே கிளைமேட் நல்லா தான் இருக்குது. இதை வந்துட்டு இருக்கிற பேக்கில் வந்து மாற்றி வச்சிடணும். இது கொஞ்சம் அப்படியே வேரோட தோண்டுங்க, ஏன்னா பகலில் வைக்கிறோம் இல்லையா, வெயில் இருக்குது. அதனால இந்த மாதிரி மண்ணோட சேர்ந்து எடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், நம்ம பயப்பட வேண்டியதில்லை. செடி கரிஞ்சிருமோ செடி வாடிருமோ அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. அந்த மண் வேறு டேமேஜ் ஆகாத மாதிரி எடுத்துட்டு இதில் வச்சிடலாம். இதில் வந்துட்டு நூல்கோல் இல்லை டேர்னிப் வச்சுருக்கேன், அதுதான் அந்த விதைக்காக விட்டுருந்தோம் இல்லையா, அது அது கூடயே வந்துட்டு இது போட்டிருக்கேன்.
ஏன்னா இது வந்து கொஞ்சம் அப்படியே படர்ந்துருக்கு இல்லையா, இதுக்கு கீழே வந்து நிழல் கொஞ்சம் கம் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நிழல் இருக்கும் இல்லையா, அதனால் இப்படி வச்சுருக்கேன் இதை. இது வந்துட்டு ஏற்கனவே மரவெண்டை போட்டிருந்த பேகு தான். இதுலேயும் வந்துட்டு நட்டுருவோம். இது இல்லாமல் பார்த்துட்டிங்க அப்படின்னா சுனை வெண்டை, டபுள் கலர் வெண்டை, இந்த இந்த விதைகள் எல்லாமே வந்து நம்ம போட்டிருக்கோம். ஆனால் எது வளர்ந்துருக்கு எது வளரல அப்படிங்கிறது தான் தெரியல இப்போ பிரச்சனையே. டபுள் கலர் வெண்டை வந்து நாற்று போட்டிருக்கு, நம்ம பார்த்தாலே தெரியும், அந்த கலர் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த சுனை வெண்டை வந்துட்டு விதை போட்டது அப்படியே இருக்குது. அது வளருமா என்னங்கிறது வந்து இனி பார்த்தா தான் தெரியும். போன வாரத்தில் நம்ம மாற்றி வச்ச நாற்றெல்லாம் ஓரளவுக்கு வேர் பிடிச்சிருச்சு. இதை வந்துட்டு வெயிலில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நிழலாக தேவைப்படுறதுக்கு வந்துட்டு இந்த இடத்துல வச்சிடலாம் அப்படின்னு. இது கொஞ்சம் நிழல் வர மாதிரியான இடம். இந்த தட்டைக்காய் இதில் வந்துட்டு நம்ம வந்து ரெட் கலர் போட்டிருந்தோம், நீட்டு வெரைட்டி, சாதா வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு வெரைட்டி போட்டிருந்தோம். ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து வேர் பிடிச்சிருச்சு. இது வந்து வெள்ளரி கொடின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பூ வைக்க ஆரம்பிக்கும் போது இந்த இடத்துல உங்களுக்கு பெண் பூக்கள் தெரியும்னு நினைக்கிறேன். ஆ தெரியுதா? ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்து வெயிலில் வச்சிடணும் இன்னைக்கு. வாடாமல்லியெல்லாம் வந்துட்டு இது வந்து பிங்க் கலரோ பிங்க் கலர்னு நினைக்கிறேன். ஸோ இதுவும் வந்து மாற்றி வச்சிருந்தேன், இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதுவும் வந்துட்டு நம்ம முன்னாடி எடுத்து வெயிலில் வச்சுட்டு மற்ற செடிகள்லாம் வந்து ரெடி பண்ணுங்க. ஸோ இது வந்துட்டு இருவாச்சி மல்லி, அந்த வேரோடு வச்சுருந்தேன் இல்லையா, நான் அந்த செடியவே மறந்துட்டேன். இப்போ மறுபடியும் வந்து இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னு வைங்களேன், பூக்கள் சூப்பராக பு பிடிக்கும். வெயிலும் நமக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி மழையும் அந்த கிளைமேட் சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, ஸோ எல்லா விதமான கிளைமேட் இருக்கும்போது இது வந்து சூப்பராக பூக்கும். நம்மளுடைய இன்னொரு மல்லிகைப்பூ செடியும் வந்துட்டு சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பேலன்ஸ் இந்த ஒரு செடி, அப்புறம் இன்னொரு செடி ஒன்று இருக்குது, அந்த வெள்ளி இதான மாதிரி இருக்குது. இது வந்து அந்த சத்து குறைபாடாக என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல, இந்த மாதிரி இருக்குது. இதையும் வந்துட்டு ரீபாட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உரமெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா இனியும் சூப்பராக இந்த வெயில் இருக்கிற வரைக்கும் சூப்பராக பூக்கும். இதுக்கான பாட்டிங் மிக்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் ஃபஸ்ட்டே போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதே பாட்டிங் மிக்ஸை இப்போ நான் வந்து ட்ரைவும் பண்ண போகிறேன், அதுலேயே தான் போடவும் போகிறேன். இடையில என்னென்ன உரம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத மட்டும் நான் வந்து அப்பப்போ ஷேர் பண்ணுறேன் ஷார்ட்ஸில். ஸோ நம்ம சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய டிப்ஸ் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.